அப்பா, ஏ ம் ஆஃபீஸில் தான் வேலை பார்க்க சொன்னாங்க, வீட்டிலையும் கொடுத்து வேலை பார்க்க சொல்லிடுறாங்க. சரி, நம்ம வேலையை ஒழுங்காக பார்ப்போம்.
அப்பா அப்பா அப்பாவை எங்க காணவே இல்லை. எங்க போனாங்க பிள்ளைங்களா? எங்க அப்பா எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்களா? பார்க்கலையா? ஐயோ, எனக்கு பயமா இருக்குது. அப்பா அப்பா,
ஆ, இங்கே தான் இருக்க. என்னம்மா?
என்னப்பா கோலியத் மாதிரியே பேசுறீங்க?
சரி சரி சரிம்மா, என்னம்மா சொல்லுமா.
அன்பா பேசுங்கப்பா. அம்மா எப்பப்பா வருவாங்க?
அம்மாவா? அம்மாவுக்கு இன்னைக்கு நைட் டியூட்டி. அம்மா இன்னைக்கு நைட்டு வரமாட்டாங்க, காலையில் தான் வருவாங்கம்மா.
அப்ப இந்த வீட்ல நான் தனியா தான் இருக்கணுமா?
தனியாக எங்கம்மா இருக்க? உன் கூட ஏசப்பா இருக்காங்க.
அப்ப ஏசப்பாவை எங்கேயுமே காணலையப்பா.
ஷோ, இல்லைம்மா, உன் பக்கத்தில் தான் எப்போவுமே இருக்காங்க. நானும் உன் கூட இருக்கேன். ஏம்மா பயப்படுற?
அப்பா
என்னம்மா?
எனக்கு தூக்கமா வருதுப்பா.
ஷோ, ஆஃபீஸில் மேனேஜர் தொல்லை, இங்கே உன்னோட தொல்லை. போய் தூங்குமா, படு, நான் வாரேம்மா.
எனக்கு கதை கேட்டாதான் தூக்கமே வரும்ப்பா.
எனக்கு கதையே வராதம்மா.
அப்ப நான் எப்படிப்பா தூங்குறது? அம்மா நல்ல கதை சொல்லுவாங்கப்பா.
சரி சரி வா, கதை சொல்கிறேன், போய் தூங்கு, படு, வாரேன்.
சரிப்பா. அப்பா
என்னம்மா?
கதை.
சரி சரி சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒன்னே மாதிரி ஒரு புள்ள இருந்துச்சாம்.
என்னே மாதிரியாப்பா?
ஆமாம், அந்த பொண்ணு நிறைய கோழி வளர்த்தாளாம்.
கோழி என்ன கலருப்பா?
சோ, இடையில இடையில பேசிட்டே இருக்காத. அந்த இருக்கான் பாரு, அந்த பச்சை சட்டை பையன், அவனும் இதே மாதிரி தான் கேள்வி கேட்குறான். அந்த கண்ணாடி போட்டிருக்க பாரு அந்த பிள்ளை, அதுவும் இப்படி தான் சொல்லுது. சத்தம் கட்டாமல் கதை சொல்கிற, கேட்டேன்னா கதை சொல்கிறேன், இல்லை நான் தூங்குறேன்.
சரிப்பா சொல்லுங்கப்பா, நான் பேசவே இல்லை.
சரி சரி சரி. அந்த பாப்பா நிறைய கோழி வளர்த்தாளாம், பெரிய ராட்சத கோழி. அதுக்கு இறை போட போனாலாம். ஆ, தூங்கிட்டாளா? சரி, நம்மளும் தூங்குவோம்.
ஆ, ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளவு பெரிய கோழி! ஐயோ அப்பா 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 அப்பா.
ஏய் ஏய் ஏய், என்னம்மா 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 கனவு எதுவும் கண்டியாம்மா? நான் அப்பா ரொம்ப தூங்கிட்டேன், கனவு கண்டியா? சரி தூ தூங்கு தூங்கு, உன் கூட ஏசப்பா இருக்காங்க, தூங்கு சரியா?
ஆமாப்பா, பெரிய கோழிப்பா. சரிப்பா. அப்பா தூங்கிட்டாங்க. ஐயோ, கண்ணை இறுக்கமா மூடிக்குவோம்.
எப்சி எப்சி ஸ்கூலுக்கு லேட் ஆகுதுமா, சீக்கிரம் வா போவோம்.
இந்த வாரேன்ப்பா, கிளம்பிட்டப்பா.
ஸ்கூலுக்கு வா, சீக்கிரம் வா வா, கிளம்பு, சீக்கிரம் கிளம்பு.
சரிப்பா.
ஹாய் ஸ்டூடெண்ட், நல்லா இருக்கீங்களா?
Good morning.
சாப்பிட்டீங்களா நல்லா? அவன் சாப்பிடலன்னு சொல்றான். ஏய் அந்த சோப்பு சட்டை நீ சாப்பிட்டியா? ஏ அந்த குட்டி பாப்பா நீ சாப்பிட்டியா? சரி சரி, சாப்பிட்டு நில்லுங்க சரியா? சரி, அடுத்த வாரம் நம்ம ஸ்கூல்ல கதை சொல்ற போட்டி இருக்கு. யாரெல்லாம் கலந்துக்கிறீங்க? கலந்துக்கிறவங்களுக்கு, வின் பண்றவங்களுக்கு பெரிய பிரைஸ் இருக்கு.
அப்படியா அப்படியா?
யாரெல்லாம் கலந்துக்கிறீங்க?
எம்மா எம்
மிஸ் மிஸ், அந்த போட்டி என்னைக்கு மிஸ்?
எம்மா எம்மா எம்மா, நீ தான் ஸ்டேஜ் ஏறக்கே பயப்படுவிய, நீ என்னம்மா இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற?
சரி, சண்டை போடாம உங்க பேரை பதிவு பண்ணுங்க சரியா?
நீ நீ கதையாவது என்னட்ட சொல்லு, நானாவது சொல்லி பரிசு வாங்கிக்கிடுதேன்.
ஐயையோ, அவசரப்பட்டு கேட்டுட்டோமே. நம்ம தான் கூட்டத்தை பார்த்தாலே பயப்படுவோமே. ச்சே, ப்ரைஸும் வாங்க ஆசையாக இருக்கு, பயமாவும் இருக்கு. சரி, என்ன பண்ணலாம் பார்க்கலாம்.
என்ன எப்சி ரொம்ப சோகமா இருக்க?
அப்பா, எங்க ஸ்கூல்ல கதை சொல்ற போட்டி இருக்குதுப்பா.
ஓ, ம், அதுக்கு என்ன, நீ தான் சூப்பராக கதை சொல்வீங்க.
பயமா இருக்குதுப்பா. ஆனா
பயமா இருக்கா? உனக்கு ப்ரைஸ் வேணுமா வேண்டாமா?
பிரைஸ் வேணும்ப்பா. பெரிய பிரைஸ் தருவேன்னு சொன்னாங்க எங்க மிஸ். ஆனா எனக்கு பயமா இருக்குதுப்பா.
அப்படியா? உனக்கு ப்ரைஸ் வேணுமா வேண்டாமா?
வேணும்ப்பா, ஆனா பயமா இருக்குதேப்பா.
என்ன ஆனா ஈனாங்கிற? பயப்பட்டா ப்ரைஸ் வாங்க முடியாது. சரி, இங்க வா,
எங்கப்பா போறோம்?
வீட்டுக்கு பின்னாடி வா. நம்ம தோட்டம் இருக்கு பத்தியா?
ஏ இந்த இருட்டுக்குள்ள எதுக்குப்பா தோட்டத்துக்கு கூட்டிட்டு வரீங்க?
பொறு பொறு, நான் உனக்கு சொல்றேன் சரியா?
சொல்லுங்கப்பா.
பொறு,
அப்பா தனியா விட்டுட்டு எங்கப்பா போறீங்க? ஐயோ ஐயோ அப்பா அப்பா இருட்டா இருக்குதே. ஐயோ ஏதோ சத்தம்லாம் கேக்குது. எங்க போனாங்க அப்பா?
வாரேம்மா, உனக்காண்டி ஒரு ப்ரைஸ் வச்சிருக்கேன். பொறு, நின்று வாரேன்.
பிரைஸா?
ஆமா, உனக்கு நம்ம தோட்டத்தில் பின்னாடி ஒரு ப்ரைஸ் வச்சிருக்கேன். நீ உனக்கு பிடிச்ச ப்ரைஸ், நீ போய் அதை எடுத்துட்டு வா.
எப்படிப்பா இருட்டா இருக்குதேப்பா.
மெதுவா போ. உனக்கு ப்ரைஸ் வேணுமா வேண்டாமா?
கண்டிப்பா வேணும்ப்பா.
அப்போ அதை போய் எடுத்துட்டு வா.
ஐயோ அப்பா ஏன் இப்படி பண்றாரு? என் கையில தரலாமே, தனியா வேற போக சொல்றாரு. ஐயையோ இல்ல இதுக்கு மேல நம்மளால போக முடியாது. ஐயோ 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 அப்பா அப்பா பயமா இருக்குதுப்பா.
என்ன எப்சி எடுக்கலையா?
இல்லப்பா.
சரி சரி, என் கூட வா சரியா?
சரிப்பா.
வா, மெதுவா வா சரியா?
சரிப்பா.
அப்பா பின்னாலே வா சரியா?
அப்படியே மெதுவா வா.
ஐ பிரைஸ்! ஐயோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்பா.
பாத்தியா, பிரைஸ் எடுத்துட்டியா?
எடுத்துட்டேன்ப்பா.
இப்போ
ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா. எனக்கு பிடிச்ச வாட்ச்.
சரி சரி, எப்படி எடுத்தது?
அப்பா நீங்க என் கூட வந்தீங்கப்பா, அதனால எனக்கு பயமே இல்லப்பா.
அதான் ஏசப்பா உன் கூட இருக்காங்க. உன் கூட ஏசப்பா எப்போதுமே இருக்காங்க. நீ தான் என் கூட இல்லை அப்படின்னு பயப்பட்டுக்கிட்டே இருக்க. பயந்தா வாழ்க்கையில வெற்றி பெற முடியாது. ஏசப்பா உன் கூட எப்போதுமே இருக்காங்க. பயப்படாம நீ எப்போதும் இருக்கணும்,
சரிப்பா.
சரியா? ஏய் பிள்ளைங்களா, நீங்களும் பயப்படுவீங்களா? பயப்படாதீங்க, சரியா?
குட்டீஸ் பாத்தீங்களா, நான் முதல்ல ரொம்ப பயப்பட்டேன். எங்க அப்பா கூட வந்தனால எனக்கு பயமே இல்லை. நீங்களும் பயப்படுவீங்களா? இருட்டை பார்த்தா பயப்படுவீங்களா? பயப்பட மாட்டீங்களா? ரொம்ப நல்ல பிள்ளைங்களா? ஆனா பின்னாடி இருக்கிற அக்கா சொல்லுவாங்க ரொம்ப பயப்படுவேன், இப்ப கரப்பான்பூச்சிக்கு பள்ளிக்கும்ட்டு. ஆனா ஏசப்பா நம்ம கூட இருந்தா பயமே இல்லை, எல்லாத்துலயும் நம்ம ஜெயிக்கலாம். ஓகே குட்டீஸ், பாய்.